Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய விலகாத கிருபையும் பாதுகாப்பும் நம் அனைவரோடு கூட இருந்து நம்மை நடத்துவதாக. பிரியமானவர்களே, இந்த உலகம் முழுவதும் இந்த லெந்து நாட்களை அனுசரித்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். எல்லா இடங்களிலும் சிலுவையை குறித்த காரியங்களை தியானிக்கிற தியான கூட்டங்கள் நடக்கிறதை நாம் பார்க்கிறோம், கலந்து கொள்கிறோம். இன்றைக்கு கூட இந்த ஆறுதல் சத்தத்தின் மூலமாய் தேவன் நமக்காக சுமந்த அந்த சிலுவையின் மேன்மைகளை குறித்து, அந்த சிலுவை எனக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது, அந்த சிலுவையின் பாடம் என்ன என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். பவுல் சொல்லுகிறார், சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கும். ஆனால் ரட்சிக்கப்பட போகிற இயேசுவை ஏற்றுக்கொண்ட அவர் நாமத்துக்கு சாட்சியாய் வாழ்கிற உங்களுக்கும் எனக்கும் அது தேவ பலனாய் இருக்கும். ஹல்லேலூயா. இப்போது கூட ஒரு வார்த்தையை நாம் வாசித்து இந்த சிலுவையின் மேன்மையை, சிலுவை கற்றுக் கொடுக்கிற பாடத்தை நாம் அறிந்து கொள்வோம். ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவாராக. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இரு திறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். பகையை சிலுவை கொல்லும். பகையை சிலுவையினால் கொன்று இரு திறத்தாரையும் ஒன்றாக்கினார். இந்த சிலுவை ஒரு உன்னதமான பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. பகையை கொல்லும். ஆண்டவர் சிலுவையிலே பட்ட பாடுகளும் உபத்திரவங்களும் அவமானங்களும் நிந்தைகளும் ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக் கொடுக்கிறது. பகைமையை கொல்லுவதற்கு நம்மை அது தூண்டுகிறது. இன்றைக்கு வாழ்கிற மனிதர்கள் மத்தியிலே, ஏன் இந்த வார்த்தை கேட்கிற உங்களிடத்துல என்னிடத்துல யாரை குறித்தாகிலும் எவரை குறித்தாகிலும் உறவுகளை குறித்து நண்பர்களை குறித்து ஒரு பகை உணர்வு இருக்கும். வெளியே சிரித்து பேசுவார்கள், வெளியே ரொம்ப நல்லவர்களைப் போல் தங்களை காட்டிக்கொள்வார்கள். ஆனால் உள்ளத்திலே ஒரு பகைமை உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். பல ஆண்டுகளால் பேச்சுவார்த்தை இல்லாமல், உறவுகளுக்குள்ளே தொடர்பே இல்லாமல் இருக்கிற அநேக ஆயிரம் லட்சக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறார்கள்.
இந்த பகை உணர்வு நம்ம என்ன செய்துவிடும் என்றால், தேவனை விட்டு பிரித்து பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டிய நம்மை அக்கினியும் கந்தகமும் எரிகிற நரகத்தை நோக்கி திருப்பிடும். என் அன்பு தெய்வ பிள்ளையே, யாரை குறித்தாவது உங்கள் உள்ளத்திலே பகை இருக்குதா? இவர்கள் எனக்கு இப்படிப்பட்ட காரியத்தை செய்து விட்டார்கள், எனக்கு ஒரு நேரம் வரும்போது நிச்சயமாய் அவர்களை பழி வாங்குவேன், இந்த பகை எனக்குள்ளே எரிந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி அப்படி ஒரு கடினமான இருதயத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருப்பீர்களானால், இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை நோக்கி பாருங்கள். அந்த சிலுவையில் அவர் பட்ட பாடுகளை நோக்கி பாருங்கள். அவர் சரீரத்திலிருந்து வழிகிற ஒவ்வொரு துளி இரத்தத்தை நோக்கி பாருங்கள். அந்த சிலுவையில பகையை அவர் கொன்று போட்டார், பகையை அழித்து போட்டார். அந்த பகைமை உணர்வை நம் உள்ளத்திலிருந்து அழித்து போடுவதற்கு சிலுவையின் அடையாளம் ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. யாரை குறித்தாவது ஒரு பகைமை உணர்ச்சி உங்கள் உள்ளத்தில் இருக்குமானால், இந்த நாட்களில் மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் கண்ணீர் விட்டு கதறி, இயேசுவே, உள்ளத்தில் இருக்க அந்த பகையை சிலுவையிலே கொன்று போடும், சிலுவையிலே அறைந்து போடுகிறேன் என்று சொல்லி நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால் தேவ சமாதானம் உங்கள் உள்ளத்தை நிரப்பும். எந்த பகை உணர்வும் வைத்துக்கொண்டு சபைக்கு போகாதீங்க. எந்த பகை உணர்வும் வைத்துக்கொண்டு ஆண்டவரை ஆராதிக்க. எத்தனையோ பேர் உள்ளத்துல பலவிதமான பகை உணர்வை வைத்துக்கொண்டு திருவிருந்து எடுக்கிறதை பார்க்கிறோம். இது கர்த்தர் விரும்பாத செயல். இன்றைக்கு இந்த பகையை முடிவு கொண்டு வர இந்த சிலுவை உங்களுக்கும் எனக்கும் உதவியாயிருக்கும். கண்களை மூடி கண்ணீரோடு ஒப்பு கொடுங்க. சிறிய பகையா இருந்தாலும் பெரிய பகையா இருந்தாலும் உள்ளத்துல யாரை குறித்தாலும் ஒரு பகை உணர்வு உங்களுக்குள் இருந்தாலும் இன்றைக்கு அதையெல்லாம் ஒப்பு கொடுங்கள். சிலுவையின் மேன்மை உங்களை அதை மறக்க செய்யும், மன்னிக்க செய்யும், தேவ சமாதானத்தை பெற்று தரும். கண்களை மூடி, அன்பும் இரக்கம் உள்ள ஆண்டவரே, சிலுவையிலே பகையை கொன்று போட்ட மெய்யான தெய்வமே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலே காணப்படுகிற பகைமை உணர்வுகள் மாறுவதாக, தேவ சமாதானமும் மன்னிக்கிற இருதயமும் உண்டாகட்டும்னு செபிக்கிறேன். செய்தீங்க, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.